பட்டியல் வெளியேற்றம் இந்த அரசு, மத்திய அரசு அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ற மாதிரி இருக்காங்க. அதனால வருகிற எலெக்ஷனில் கூட நம்ம ஒட்டுமொத்த நம்ம சப்போர்ட்டை வந்து மத்திய அரசு, பாஜக அரசு நம்ம காட்டினா கூட அவங்க வந்து ஓவர்லுக் பண்ணி பண்ணலாம், இல்லை மிரட்டி கூட பண்ணலாம். ஏன்னா பேர் மாற்றத்துக்கு கூட பழைய சீஃப் மினிஸ்டர் வந்து மிரட்டி தான் பண்ணாங்க. பட்டியல் வெளியேற்றம், இது ஒரு பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியலில் வந்து எவ்வளவு ஜாதிகள் இருக்கு என்பது எல்லாருக்குமே தெரியும். 70க்கு மேற்பட்ட ஜாதிகள் இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ இதில் வந்து இந்த குறிப்பிட்ட அந்த 7 சமுதாயத்தில் வந்து இது சேர்க்கப்பட்டுள்ளோம். அது ஒரு 1931க்கு முன்னாடி இருந்த பிசி 1931க்கு அப்புறம் வந்து அதில் வந்து எஸ்சி சொல்லி கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த எஸ்சி கொண்டு வந்ததுனால இது வந்து என்னென்னா, இப்போ மற்ற சமூகம் வந்து ஒரு இவர் பிசி, இவர் எம்பிசி சொல்ல மாட்டாங்க. இவர் கள்ளர் இருப்பாங்க, இவர் நாடார் இருப்பாங்க, செட்டியார் இருப்பாங்க. ஆனால் இந்த 78 சாதிக்குள்ளே இருக்கிறவங்கள வந்து பார்த்தா மட்டும் இவங்களை ஜாதி சொல்லுவாங்க. இவர் பள்ளர், இவர் பறையர், இவர் சக்கிலியர் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அதாவது பட்டியல் வெளியேற்றம் இந்த அரசு, மத்திய அரசு அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ற மாதிரி இருக்காங்க. அதனால வருகிற எலெக்ஷனில் கூட நம்ம ஒட்டுமொத்த நம்ம சப்போர்ட்டை வந்து மத்திய அரசு, பாஜக அரசு நம்ம காட்டினா கூட அவங்க வந்து ஓவர்லுக் பண்ணி பண்ணலாம், இல்லை மிரட்டி கூட பண்ணலாம். ஏன்னா பேர் மாற்றத்துக்கு கூட பழைய சீஃப் மினிஸ்டர் வந்து மிரட்டி தான் பண்ணாங்க. ஸோ இப்போ இருக்க உள்துறை அமைச்சர் வந்து கூப்பிட்டு உடனே கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்துச்சு, இல்லைன்னா வந்திருக்காது. அவர் ஸ்ட்ராங்காக இருக்காரு. இப்போ இருக்க மத்திய உள்துறை அமைச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. இவங்களை பட்டியல் வெளியே கொண்டு வந்துடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய அவங்களுக்கான நம்மளுடைய ஆதரவு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது எனக்கு தெரிஞ்சு. இப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு அண்ணன் மணிவண்ணன் பாராட்டு விழாவில் கூப்பிட்டாங்க, அண்ணன் ஜெயசேகரன் கூட கூப்பிட்டாங்க, எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினம், அதாவது அரசு விழா வந்து நீங்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி வச்சுருக்கணும். எதுக்கே மாற்றுனீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வி. ஏன்னா அதை மாற்றிட்டு அது ஒரு அரசு விழா வெளியில் தெரியாமல் போயிடும். இப்போ அப்துல் கலாமுக்கு அங்கே இங்கேன்னு பண்ணுறாங்க இல்லையா, அதை மாதிரி வெளியில் தெரியாமல் ஒரு காலத்தில் வெளியே தெரியாமல் போயிடும். ஆனால் அதே இது நீங்கள் நினைவு நாள் பண்ணியிருந்தீங்கன்னா அன்னைக்கு 10 ஒரு 20 லட்சம் 30 லட்சம் பேர் வராங்க இல்லையா, நீங்கள் அன்னைக்கு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விழா இன்னும் சிறப்பாக இருக்கும் இல்லையா. ஏன் அன்னைக்கு அந்த மந்திரி அன்னைக்கு அந்த புரோட்டோகால் படி அவங்க பண்ணாங்கன்னா இன்னும் பெருமையாக இருக்கும்.
Anna, that is political conference.
இல்லை, அதான் சொல்கிறேன், அது பண்ணக்கூடாது. எனக்கு அந்த ஃபங்க்ஷன் அதான் கலந்துக்கல. ஆனால் நான் EVKS அதான் சொல்கிறேன், ஆனால் இது தப்புனா இதை பண்ண இல்லை, அவங்க கொடுத்துருக்காங்க, இதாக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற, இதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி அது நம்ம வந்திருக்காங்க. நான் வந்து ஒரு கட்சியில் பயணிக்கிறதுனால அதில் கலந்துக்கிட முடியல, அந்த விழாவில் கலந்து நீங்கள் நடத்துகிற விழாவில் கலந்துக்க முடியல. ஆனால் இன்னும் வருங்காலங்களில் வந்து கட்டாயமாக வந்து நம்மளுடைய இந்த மாதிரி கருத்தரங்கு கூட்டம் தேவையில்லாதது நான் சொல்லிடுறேன், உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், கரிகாலன் சொல்லிடுறேன். இனியும் வந்து தெருவில் இறங்கி போராடணும்.
நம்ம வந்து வன்முறையாக சொல்லலை, நம்ம தெருவில் இறங்கி போனோம்னா வெளியில் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மட்டும்தான். அண்ணன் சரவணன், நீங்கள் சகோதரர் சரவணபாண்டி வந்து பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணீங்களா அண்ணா நகரில் ஒரு வாட்டி பட்டியலிட்டம் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் அண்ணா.
அந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும்.
இன்னும்.
நம்மளுடைய போக வெளியில் பண்ணணும். இந்த மாதிரி அரங்குக்குள்ளே பண்ணாமல் வெளியில் பண்ணணும். நீங்கள் 10 பேர் 20 பேர் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம முத்துப்பாண்டி ஊரில் வந்து அந்த ஊருக்காரங்க ஒரு 50 பேர் வந்து ரோட்டில் ஒரு சாமியானம் போட்டு உட்காந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் பண்ணலாம். அப்போ தான் இது வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து போய் சேரும் என்பது என்னோட தாழ்மையான கருத்து. ஸோ இந்த ஒரு அருமையான ஒரு கருத்தரங்கு கூட்டத்தை ஏற்பாடு செய்த சகோதரர் முத்துப்பாண்டிக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் கூட்டங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். நமக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்துட்டு இப்போ நீங்கள் தயவு இதெல்லாம் தெரியும், இந்த மாதிரி நீங்கள் சோசியல் மீடியாவில் இது வந்து எக்ஸ்போஸ் ஆகும், நல்லபடியாகும், நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் வருங்காலங்களில் வந்து இது பெரிய லெவலில் கொண்டு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து சாத்தியம் ஏற்படும். இல்லைன்னா இப்போ இருக்க மாநில அரசு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏற்றுக்கிடாத காரணம் வந்து அவங்களுக்கு மற்றவங்க ஓட்டு தேவை. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி கெட் ஓவர் பண்ணி பண்ணணும்னா நம்ம பெரிய லெவலில் ஒரு நம்மளுடைய போராட்டத்தை வந்து முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.